திருநெல்வேலியிலிருந்து 6கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. ஒரு அருமையான தோட்டமாக உருவாக்குறதுக்கு ஏற்ற இடம், சின்ன இடம் தான். பார்த்தீங்கன்னா மொத்தமே 2.75 ஏக்கரு. திருநெல்வேலியிலேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6கிலோமீட்டர் துல்லியமாக. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்கள், ஒரு 300 அடிக்கு மேலே இருக்குது. நல்லா பஸ்ஸு ரூட்டு, கவர்மெண்ட் பஸ்ஸே இந்த ரூட்லாவும். இங்கோடி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஊர் இருக்குது, நேரடி ஓனர். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டு செட்டு இருக்குது, தனி கிணறு, முக்கியமாக தனி கிணறு, இலவச மின்சாரம். இலவச மின்சாரங்கனால என்ன ரேட் வேணும்னு உங்களுக்கே தெரியும். சென்ட்டுக்கு 35,000 தான் சொல்லுதாங்க. ரோட்டு மேலே, அதுவும் ஆன் ரோடு. பார்த்தீங்கன்னாங்க தனி கேட்டு போட்டு பென்சிங் வேலி போட்டாலே லீகல் சுத்தமாக இருக்கும். தனி பட்டா, தனி டாக்குமெண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. கிணறு இருக்குது, தண்ணி இருக்குது. ஏழு பனைமரம் ஏழு இருக்குது. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஆடு. அங்கோடி பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. நல்லா செழிப்பாக ஏரியா. பாதி தென்னை மரம், பாதி இது நல்லா போட்டு உருவாக்குனீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துருக்குங்க. வந்து பாருங்கள், இடத்த பாருங்கள். பிடிக்கி பிடிக்கல ரெண்டாவது, களத்தை வந்து சந்திங்க. ஓனர் முன்ன உட்கார வைக்கும், ரேட்டை பேசுங்க. உங்களுக்கு ஒத்து வரலன்னா எடுக்கண்டாம், அவ்வளோதான். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, அப்போனா தான் உடனே காட்ட முடியும். நம்ம இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நெல் நட்டுருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு சொல்லி. திருநெல்வேலியிலேருந்து 6கிலோமீட்டர், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அளந்து பார்த்து வந்தாலே போதுங்க.